சிரியாவில் அமைந்துள்ள ஒரு இடைக்கால கோட்டை கர்ச் de chavaliers கோட்டை. இந்த கோட்டையானது சிரியாவில் டார்டஸ் டிரிபோலிக்கு இடையில் 650 மீட்டர் உயரமுள்ள இயற்கை கோட்டையில் அமைந்துள்ளது. சிலுவை போர் கோட்டையில் ஒன்றாக கருதப்படுகிறது. மாவீரர்களின் கோட்டைகள் என்றும் அழைக்கப்படுகிறது. தெற்கு சிரியாவில் கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளது. கிபி 1031 aleppo எமீருக்காக முதலில் கட்டப்பட்டது. பின்னர் 1144 knights hospitaller என்பவரால் கைப்பற்றப்பட்டு பெரிதாக மீண்டும் கட்டப்பட்டது. உள் பாதுகாப்பு சுவர் 3 மீட்டர் தடிமன் கொண்டது. உள்கோட்டை 7 கோபுரங்களாக பாதுகாக்கப்படுகிறது. ஸ்டோர் ரூம் 120 மீட்டர் நீளம் கொண்டது. குதிரைகளுக்காக 7000 தங்கும் தொழுவங்கள் உள்ளன. 2000 வீரர்கள் தங்கும் வசதி கொண்டுள்ளது. சிலுவைப் போரின் நினைவு கூறும் வகையில் இந்த கோட்டையானது நினைவு சின்னமாக உள்ளது. இந்த கோட்டையானது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களின் பட்டியலில் உள்ளது. சுமலினா ஒரு கடல் கோட்டையாகும். ஹெல்சிங்கி துறைமுகத்தின் தீவுகள் கூட்டத்தில் 18ஆம் நூற்றாண்டின் இரண்டாம் பாதியில் ஸ்வீடனால் கட்டப்பட்டது. இந்த கோட்டையானது 1748 தொடங்கப்பட்டது. 3 நாடுகள் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளது. தற்காப்பு சுவர்கள் 6 கிலோமீட்டர் தூரம் வரை 6 தனித்தனி தீவுகளில் நீளமாக உள்ளது. 210 ஹெக்டேர் பரப்பளவு கொண்டுள்ளது. 200 கட்டிடங்கள் உள்ளன. 1973ஆம் ஆண்டு முதல் பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டது. 1918 முதல் பின்லாந்து கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோட்டைக்கு செல்ல படகு போக்குவரத்து பயன்படுத்தப்படுகிறது. இந்த கோட்டையானது கண்கவர் இடமாகவும் பிரபலமான ஒன்றாகவும் உள்ளது. அது யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அமைந்துள்ளது. 1750 சிவ்பர்க் என்று பெயரிடப்பட்டது. ஹெல்சிங்கி பின்லாந்து தலைநகரமாகும். சுவோமென்லின்னா என்றால் பின்லாந்து கோட்டை என்று அர்த்தமாகும். உலகின் மிக சிறந்த நீர்வழிகளில் ஒன்றாக மீகாங் ஆறு விளங்குகிறது. தென்கிழக்கு ஆசியாவின் மையப்பகுதி வழியாக செல்கிறது. மீகாங் ஆறு 6 நாடுகளில் பாய்கிறது. உலகின் 12வது நீளமான நதியாகும். கொந்தளிப்பான நதி என்றும் தாய்நீர் என்றும் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. 4350 கிலோமீட்டர் வரை பாய்ந்து China, Burma, Thailand, Cambodia, Vietnam வழியாக தென் சீன கடலில் கலக்கிறது. 9 சிறிய முகத்துவாரங்கள் வழியாக கிழக்கு கடலில் பாய்வதால் 9 டிராகன்களின் நதி என்று அழைக்கப்படுகிறது. வியட்நாமின் மிகப்பெரிய நதியாகும். 40,000 கிலோமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு கொண்டது. நன்னீர் மற்றும் உப்புநீர் டால்பின்கள் வாழும் உலகின் ஒரே நதி மீகாங் ஆறு.